வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சொல்ல போகிறது பார்த்தீங்கன்னா பிசிபி போர்டை பற்றினது கிடையாது, ஓகேங்களா. இந்த போர்டு காட்டுறங்கிறதுக்காக போர்டை பற்றினது கிடையாது, ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு திங்ஸை பற்றினது தான். நம்ம இந்த ஸ்க்ரூ ட்ரைவர் யூஸ் பண்ணுவோம் எப்போவுமே. இந்த ஸ்க்ரூ ட்ரைவர் பார்த்தீங்கன்னா பாருங்கள், கழட்டுறதுக்கு மாட்டுறதுக்கு எல்லாத்துக்கும், ஓகேங்களா. இந்த ஸ்க்ரூ ட்ரைவரில் ஸ்க்ரூவை கழட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், இப்போ மேக்னெட்டில் இருக்குது, ஒட்டிக்கிட்டு வருது, ஓகேங்களா. இது பேர் வந்து டிப்பு, மேக்னெட் டிப்பு பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் இருக்கும், ஓகேங்களா. இது நான் வாங்கும்போது சுத்தமாக நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா வீணாக போய் மேக்னெட் எல்லாம் போயிடுச்சு. இங்கே பாருங்கள், ஆனால் இப்போ மேக்னெட் இதாகுது. இது மாதிரி நிறையா நம்மள்ட்ட ஸ்க்ரூ ட்ரைவர் இருக்கும், ஓகேங்களா. பாருங்கள், இங்கே ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் இருக்குது பாருங்கள், இது ஒட்டலை, ஓகேவா. இப்போ ஒட்டும் பாருங்கள். இதுக்கு ஒரு டூல் ஒன்று இருக்குது, இங்கே பாருங்கள். இப்போ எப்படி ஒட்டுது பார்த்தீங்களா, பக்காவா. ஒன்றுமே இல்லை, ஒரு டூ ஃபியூ செகண்ட்ஸில் சரி பண்ணிட்டோமா, மேக்னெட்டாக மாற்றிடலாம். இதே இப்போ டி மேக்னெட் பண்ணணுன்னாலும் அதுவும் பண்ணிக்கலாம். இதுக்கு பேர் வந்து demagnetizer, magnetizer plus D மேக்னடைசர்னு ஒரு டூல் இருக்குது, ஓகேங்களா. அந்த டூல்லேருந்து நீங்கள் வந்து இதை வந்து இது பண்ணிங்கன்னா வச்சுங்களேன், ஆட்டோமேட்டிக்காக இது வந்து அந்த இது ஒர்க் ஆகுது, ஓகேங்களா. இங்கே பாருங்கள், இதுதான் அந்த டூலு. மேலே பாருங்கள் மேக்னடைசர், கீழே டிமேக்னடைசர்னு இருக்குது, ஓகேங்களா. இது வந்து demagnetizer கூட அந்தளவுக்கு ஒர்க் ஆக மாட்டேங்குது, ஆனால் magnetizer நல்லா ஒர்க் ஆகுது, ஓகேங்களா. இது உள்ள ஒரு மேக்னெட் வச்சுருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்க்ரூ டிரைவர் இருக்குன்னா, இப்போ எந்த ஸ்க்ரூ டிரைவர் இருந்தாலும் சரி, இது உள்ளே இப்படி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் வச்சுருந்துட்டு இப்படி எடுத்திங்கன்னா போதும். நான் ஒட்டியிருக்கேன், அது தனியாக ஓப்பனில் வரும். இங்கே பாருங்கள், இது அமேசான்லேயே கிடைக்கிது. நிறையா ரேட்ஸ் இருக்குது, சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் இருக்குது. நான் வாங்கினது த்ரீ ஹண்ட்ரட் சம்திங் தான், ஓகேங்களா. இதுவே நல்லா பக்காவாக ஒர்க் ஆகுது. ஏன்னா இது வந்து நிறைய ஸ்க்ரூ டிரைவர் நம்ம வந்து வே இது மாதிரி இதுக்காக வந்து இது வந்து போர்டில் போடுறப்பெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா யூஸ் ஆகும். இப்போ எடுத்து இப்படி வச்சு நம்ம போடுறதுக்கு இங்கே பாருங்கள், இப்படி வச்சுட்டு நீங்கள் ஈஸியாக டைட் பண்ணிக்கலாம் போர்டில். இதே நீங்கள் ஒரு ஒரு தடவை எடுத்து வச்சு கையால் எடுத்து வச்சு இது கஷ்டம், ஓகேங்களா. இது வந்து ஓப்பனாக இருக்கிறதுனால நீங்கள் கையால் ஈஸியாக வச்சிடலாம். ரொம்ப லாங் ஸ்க்ரூ, இந்த ஹீட் சிங்க் ஸ்க்ரூலாம் போடும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ இந்த இது வாங்கி வச்சிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா. இது நிறைய பேருக்கு யூஸ் ஆகுங்கிறதுக்காக இதை அப்டேட் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா. Thank you.